வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் பொதுக்கூட்டங்கள் மாநாடு நடத்துகிறாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகம் விஜயனுடைய கட்சி நடத்தினா மட்டும் ஏகப்பட்ட சேதாரங்க எங்கே பார்த்தாலும். மெயின் அந்த சென்டர் மீடியனை தான் உடைக்கிறது. அப்புறம் பிளாட்பாரத்தில் கடை போட்டிருக்காங்க பாருங்கள், பாட்டாளி மக்கள், அவர் கடையெல்லாம் அடித்து நொறுக்க வேண்டியது. அப்புறம் மரங்கள் மேலே ஏற வேண்டியது, குறிப்பாக மின் கம்பங்கள் மேலே ஏற வேண்டியது. அப்படிங்கிறப்ப அங்கே கரண்ட்டை கட் பண்ணிடுவாங்க, அங்கே வியாபார பாதிப்பு, யாரா செத்து போயிட்டா யார் பொறுப்பு? இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடோ ஒரு கட்சியினுடைய ஒரு ஒரு தலைமையான ஒரு விஷயமோ நடக்கக்கூடிய சமயத்தில் எவ்வாறு வந்து போலீஸார் அனுமதி வழங்குவார்கள்? இதை வந்து தவெக விஜய் வந்து உணர வேண்டும். ஆமாம், எத்தனையோ அசம்பாவிதம் நடந்தாச்சு, விக்கிரவாண்டியில் நடந்தாச்சு, மதுரையிலும் நடந்தாச்சு, இப்போ போன வாரம் திருச்சி பொதுக்கூட்டத்திலும் நடந்தாச்சு. இனி அடுத்தடுத்து கேட்குறாங்க. ஆமாம், இந்த மாதம் பதிமூணாந்தேதி செப்டம்பர் பதிமூணுலேருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் நாங்கள் ஆங்காங்கே தமிழகம் உள்ள, அது குறிப்பிட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, அப்போ தான் ஏகப்பட்ட ஃபுல் கூட்டம், ஏகப்பட்ட போக்குவரத்து நெரிசல், எல்லாம் ஊருக்கு போகிறவங்க அத்தனை பேரும் இங்கிருந்து அங்கே போகிறவங்க, அங்கிருந்து இங்கே போகிறவங்க எல்லாம் மாறி மாறி போகக்கூடிய சூழல், ஏகப்பட்ட டிராஃபிக். அந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் எங்களுடைய தலைவர் விஜய் வந்து பொதுக்கூட்டம் நடத்த போகிறார் டிசம்பர் இருபது வரைக்கும், அதற்கு வந்து அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிடிஆர் நிர்மல்குமார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மனு கொடுத்துருக்கார் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு. என்ன கொடுத்துருக்கார்? பாராபட்சத்தோட அனுமதி கொடுக்குறீங்க, மற்றபடி வந்து அது கூடாது அது கூட ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டு நாங்கள் எப்படி பொதுக்கூட்டம் நடத்துவது எங்களுடைய தலைவரை வைத்து அப்படின்னு போட்டு அதையும் சொல்லியிருக்கிறார். சரி, இதுதான் அவர் கேட்குறாங்க போட்டு பார்க்கக்கூடிய சமயத்தில் இது வரைக்கும் என்னென்ன பொதுக்கூட்டங்கள் என்னென்ன மாநாடுகள் நடந்திருக்கிறது காமிங்க அப்படிங்கிறப்ப காவல்துறை சம்பந்தப்பட்ட வக்கீலே காமிச்சிட்டார். பாருங்க, திருச்சியில் இப்படிப்பட்ட சம்பவங்கள், மதுரையில் இந்த மாதிரி சம்பவங்கள், விக்கிரவாண்டியில் இந்த மாதிரி சம்பவம் போட்டு காமிச்சிட்டு, குறிப்பாக திருச்சியை மெயின்டைன் பண்ணி இப்படியெல்லாம் மரத்து மேலே ஏறிக்கிட்டு மின் கம்பத்து மேலே ஏறிக்கிட்டு இருந்தால் எப்படி நம்ம அனுமதி தர முடியும்? யாராவது ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் நாங்கள் எவ்வாறு அனுமதி தர முடியும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை விளக்கம் கொடுக்கக்கூடிய சமயத்தில் நீதிபதியை நான் என் கண்ணால் பார்த்தேன், ஒரு ஆள் வந்து மரத்து மேலே உட்காந்துட்டு இருந்தார் அப்படின்னு போட்டு அவரே அந்த இடத்துல ஒரு விஷயமா பேசுகிறார் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் திடீர் இந்த மாதிரி நடக்கக்கூடிய சமயத்தில் திடீரென்று இழப்பீடுகள் ஒரு மரணம் ஏற்பட்டது, பத்து பேர் இறந்து போயிட்டாங்க, யார் பொறுப்பு? தலைவர் தான் பொறுப்பு. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியினுடைய தலைவர் தான் பொறுப்பு. யார் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறார்களோ, மக்கள் யாரை நோக்கி வருகிறார்களோ அவர் தான் பொறுப்பு, அவர் தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு போட்டு இதற்கு ஏதாவது இனிமேல் வரக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பொதுவான விதியை ஏற்பாடு பண்ணுங்க, அனைத்து கட்சிகளும் பொருந்துற மாதிரி. ஆமாம், இந்த கட்சியா இந்த இடத்துல மீட்டிங் இப்படிலாம் இருக்கணும், அந்த கட்சியா அந்த மாதிரி மீட்டிங் பண்ணக்கூடிய அப்படிலாம் இருக்கணும்னு போட்டு அனைத்து கட்சிகளுக்குமே பொதுவான ஒரு விதிமுறையை போடுங்க. போட்டுட்டு வந்து ஒரு இழப்பீடு வாங்கிருங்க, ஒரு பெரிய அமௌண்ட், சம் லேக்ஸ். மாநாடா எத்தனை ஸ்கொயர் ஃபீட் என்ன சமாச்சாரம், அதுக்கு இத்தனை லட்சம் இத்தனை கோடி கட்டினாதான் அனுமதி. பொதுக்கூட்டமாக எத்தனை ஸ்கொயர் இதில் எத்தனை ஏக்கர் எப்படி நடத்த போகிறீங்க, ரைட்டு ஓகே. எந்த கட்சி, அந்த கட்சியா, ரைட்டு ஓகே. இது வரைக்கும் அந்த கட்சியால் வந்து தமிழகம் வந்து எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு அதையெல்லாம் நோட் பண்ணி கரெக்டாக மூடி இத்தனை இந்த அமௌண்ட்டை கட்டிடுங்க, டெபாசிட் தொகையை கட்டிடுங்க. ஆமாம், ஏதாவது சம்பவம் நடந்ததுன்னா உங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த டெபாசிட் தொகையிலேருந்து அவருக்கு நாங்கள் இழப்பீடு கொடுத்துருவோம் அப்படின்னு போட்டு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு விஷயமா இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லியிருப்பது உண்மையிலே வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. தவெகவினுடைய செயல்பாடு பாருங்கள், எந்த அளவுக்கு இன்னைக்கு அனைத்து கட்சிகளுக்குமே கடிவாளம் போடக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு. இனி வரும் காலங்களை இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகள் மற்றபடி இழப்பீடுகள் இருந்தால் தான் நல்லபடியாக யாராக இருந்தாலும் பாதுகாப்பாக பண்ண முடியும். அப்போ தான் வந்து அவர்களுக்கு ஒரு கால்கட்டு போட்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் வந்து நீதிபதி சொல்லியிருக்காரு. உண்மையிலே இது வந்து யோசிக்கக்கூடிய சமயத்தை நல்லதாக தான் படுது. விக்கிரவாண்டி தான் அந்த மாதிரி செஞ்சாங்க தவெக, மற்றபடி வந்து மதுரையில் தான் அப்படி செஞ்சாங்க அப்படின்னா திருச்சியில் அதே மாதிரி இப்படி ஒவ்வொரு இடத்தையும் செஞ்சுக்கிட்டு இப்போ அடுத்து பாருங்கள், தூத்துக்குடியில் கேட்டிருக்காங்க, மெட்ராஸில் கேட்டிருக்காங்க. தமிழக அளவுக்கு டிசம்பர் இருபது வரைக்கும் பண்ணக்கூடிய சமயத்தில் சனி ஞாயிறு சனி ஞாயிறு சனி ஞாயிறு பண்ணக்கூடிய சமயத்தில் எத்தனை இழப்பீடுகள் எல்லாமே வந்து ஒரு கட்டுக்குள்ளே இருந்தால் பரவாயில்ல, தலைவர் சொல்லிட்டாருப்பா இப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. இல்லையே, தான் தோன்றித்தனமாக இவர்கள் தனக்குத்தானே தொண்டர்களா குண்டர்களா ரவுடிகளா அப்படின்னே தெரியல, அந்த அளவுக்கு இவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய சமயத்தில் இந்த கட்சியினுடைய ஒரு வெளிப்பாடு பாதிப்பு எந்த இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் பண்ணுறோமோ, எந்த இடத்துல மாநாடு போடக்கூடிய ஒரு சூழல் இந்த கட்சிக்கு தவெக ஏற்பாடு பண்ணக்கூடிய சமயத்தில் அங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புன்னா அப்புறம் எப்படி ஒரு நல்லதை போல ஒரு கெட்டது பிரச்சனை ஆயிடுச்சு, மிகப்பெரிய ஒரு உயிர் பலி ஏற்படுச்சுன்னா ஆகும்னா தமிழகத்தை யார் ஆண்டு கொண்டிருக்கா அந்த தமிழக அரசு எந்த கட்சியை ஆண்டுகிட்டு இருக்கா அந்த கட்சி மேலே போட்டுருவாங்க. இவர்கள் தான் ஒழுங்காக போலீஸாரை ஏவி விடவில்லை, மற்றபடி போலீஸ் பாதுகாப்பு இல்லை, எல்லாருமே அப்படித்தான். ஒரு பிரச்சனை அப்படின்னா ஆகுனா போலீஸார் வந்து கண்ணில் விளக்கெண்ணெய் போட்டு உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இருந்தாலும் தப்பித்துக் கொள்வதற்காக பல கட்சிகள் வந்து இப்படி தான் ஆகும்னா தம் எந்த கட்சி எந்த கட்சி ஆண்டுகிட்டு இருக்கோ தமிழகத்தை அந்த கட்சி மேலே பழியை போட்டுருவாங்க. அடுத்து வந்து காவல்துறை தான் இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் வாயில் விழுவாங்க. ஆமாம், அவங்க வந்து ஒரு இது மாதிரி எல்லாத்துக்கும் அவங்க தலையில் தான் விழுகும் அந்த மாதிரி. அப்படிங்கிற சமயத்தில் இவர்கள் தப்பித்து கொள்கிறார்கள். இதை வந்து நம்ம விடக்கூடாது. பொதுவாக எல்லா கட்சிகளையும் கூட்டி உட்காந்து ஒன்று சேர்த்து அதுக்கு தகுந்த ஏற்பாடை பண்ணணும். ஆமாம், எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி விதிமுறைகள். அதே நேரத்தில் ஒரு டெபாசிட் தொகையை போட்டிருக்கேன். நல்ல விஷயந்தான் இது. இது ஒரு அமலுக்கு வந்தது அப்படின்னா எல்லா கட்சிகளுக்குமே ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். மற்றபடி மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு வந்துடும். நல்ல விஷயந்தான் அது. பாதுகாப்பு வரக்கூடிய சமயத்தை யாராக இருந்தாலுமே சரி, ஒரு நல்லதை போல் ஒரு கெட்டது அப்படின்னா இழப்பீடுங்கிறப்ப அவங்க கொடுத்த காசை வச்சு, கட்சிக்காரன் கொடுத்த காசை வச்சு இழப்பீடு பண்ணிக்கிட்டு, மற்ற அதுக்கு மேலே தேவைப்படக்கூடிய சமயத்தில் தனிப்பட்ட முறையில் ஒரு இழப்பீடு கொடுக்கக்கூடிய சமயத்தில் இப்படி ரன் பண்ணக்கூடிய சமயத்தில் வரக்கூடிய தொண்டர்களுக்கும் இதில் பாதுகாப்பு இருக்குது. அந்த கட்சிகளும் எப்பா விட்டுட்டோம்ப்பா, நம்ம ஒரு டெபாசிட்டை போட்டோம், முடிஞ்சு போய் அதுலேருந்து ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்ததுன்னா ஆட்சி இல்லாட்டி அந்த டெபாசிட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு நிம்மதியான ஒரு பெருமூச்சு இதில் இருக்குது. அதனால் இது நல்ல ஒரு கருத்தாக தெரியுது. இதன் அடிப்படையில் சில பேரை வாங்க வாங்க வரக்கூடாது அப்படின்னா சொல்லவெல்லாம் முடியாது. தவெக பொறுத்த வரைக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க காவல்துறை, கர்ப்பிணிகள் வரக்கூடாது, ஊனமுற்றோர் வரக்கூடாது, மற்றபடி வந்து சில பேர் வரக்கூடாதுன்னு இப்படி சொல்லுங்கள். அது எப்படி இவங்க சொல்கிறாங்க தவெக, நாங்கள் எப்படிங்க சொல்ல முடியும் வரக்கூடாதுன்னு? என்ன வரக்கூடாதுன்னு சொன்னால் அவங்க கேட்டுருவாங்களா? அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிங்கிறப்ப அப்புறம் இது கட்டாயமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் தான். ஆமாம், நல்ல ஒரு விஷயந்தான். சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி சொன்ன விஷயத்தை அமுல்படுத்தினா எல்லாருக்கும் பாதிப்பு, எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு கட்டாயமாக இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து எந்த ஒரு கட்சியாக இருந்தாலுமே சரி, ஆமாம், அத்துமீறி நடக்க முடியாத அளவுக்கு தொண்டர்கள் கட்டுப்படுவார்கள். அந்த கட்சிக்கு அது பாதுகாப்பாக அமையும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ.